இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, கொடுக்கப்பட்டுள்ள மூன்று குறிப்புகளை பயன்படுத்தி சரியான சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? முதல் கேள்விக்கான குறிப்புகள் கேட்டல், தோடு, செவி.
சரியான பதில்
காது. பார்வை, விழி, தூக்கம்.
சரியான பதில்
கண். மூலிகை, செடி, ஆஞ்சநேயர்.
சரியான பதில்
துளசி. அரசன், அரண், முற்றுகை.
சரியான பதில்
கோட்டை. அம்மன், மல்லி, மாவட்டம்.
சரியான பதில்
மதுரை. பறவை, அலறும், இரவு.
சரியான பதில்
ஆந்தை. மகாபாரதம், சூதாட்டம், தாயம்.
சரியான பதில்
பகடை. வேந்தன், கோ, மன்னன்.
சரியான பதில்
அரசன். கடவுள், ஆறு படை, வள்ளி.
சரியான பதில்
முருகன். இரத்த பந்தம் இல்லாத தோழன், புது உறவு.
சரியான பதில்.
நண்பன். நோய் மருந்து சீட்டு மருந்தகம்.
சரியான பதில்.
மாத்திரை. உடல் கால்சியம் இருநூத்தி ஆறு.
சரியான பதில்.
எலும்பு. வானம் அரைவட்டம் ஏழு.
சரியான பதில்.
வானவில். சர்க்கரை இனிப்பு தைப்பொங்கல்.
சரியான பதில்.
கரும்பு. மாணவர்கள் நட்பு பட்டம்.
சரியான பதில்.
கல்லூரி. படுக்கை பஞ்சு மெத்தை.
சரியான பதில்.
தலையணை. தாள் எழுத்து படித்தல்.
சரியான பதில்.
புத்தகம். முதல் பெண் பட்டதாரி ஐபிஎஸ்.
சரியான பதில்.
கிரண்பேடி. சிவப்பணு உடல் தானம்.
சரியான பதில்.
இரத்தம். ஓவியம் குழந்தை வரைதல்.
சரியான பதில்
சித்திரம். பயணிகள், தண்டவாளம், போக்குவரத்து.
சரியான பதில்
தொடர்வண்டி. பொழுதுபோக்கு, தெருவில் நடக்கும் கோமாளி.
சரியான பதில்
தெருக்கூத்து. கவிதை, தேசிய விருது, வைரமுத்து.
சரியான பதில்
கள்ளிக்காடு. அறிவியல், விண்வெளி, குடியரசுத் தலைவர்.
சரியான பதில்.
அப்துல் கலாம். வாசுகி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.